கடவுளின் பிறந்த நாள். முன்னொரு காலத்தில் ஞானி ஒருவர் இருந்தார். ஒரு நாள் அவர் உறங்கும்போது ஒரு கனவு கண்டார். அந்த கனவில் அவர் சொர்க்கத்திற்கு சென்றிருந்தார். அப்போது சொர்க்கம் விழா கோலம் பூண்டிருந்தது. எங்கும் வண்ணமயமான விளக்குகள், வான வேடிக்கைகள், இன்னிசை, ஆடல் பாடல்கள், பல்வேறு கலை நிகழ்ச்சிகள், பெருந்திரளான மக்கள் கூட்டம் மகிழ்ச்சியும் ஆனந்தமுமாக விழாவை கொண்டாடி கொண்டிருந்தது. ஞானி ஒருவரிடம் இங்கு என்ன விசேஷம் என்று கேட்டார். இன்று கடவுளின் பிறந்த நாள், அதைத்தான் சொர்க்கமே கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிறது. சரியான தருணத்தில்தான் நீங்களும் வந்திருக்கிறீர்கள் என்றார். ஞானி தெருவோரத்தில் ஒரு மரத்தடியில் நின்றபடி நிகழ்ச்சிகளை வேடிக்கை பார்க்கலானார். அப்போது தெருவில் ஊர்வலம் வந்தது. அதன் முன்னிலையில் ஒருவர் குதிரையில் வர, அதன் பின்னே மக்கள் கூட்டம் ஆரவாரத்தோடு வந்து கொண்டிருந்தது. யார் இவர் என்று அருகில் இருந்தவரிடம் ஞானி கேட்டார். இவர்தான் முகமது நபி. அவரை பின்னே வருபவர்கள் அவரை பின்பற்றும் இஸ்லாமியர்கள் என்று பதில் வந்தது. நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு இன்னும் நீங்கள் லைக் பண்ணலன்னா ஒரு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அந்த கூட்டம் நகர்ந்த பிறகு இன்னொரு கூட்டம் வந்தது. அதற்கு தலைமை தாங்கி இருப்பவரை காட்டி இவர் யார் என்று கேட்டார். இவர்தான் இயேசு. இவருக்கு பின்னே வருகிறவர்கள் இவரை பின்பற்றும் கிறிஸ்தவர்கள் என பதில் வந்தது. அதற்கு பின்னே புத்தரின் தலைமையில் பௌத்தர்கள், மகாவீரரின் தலைமையில் சமணர்கள், சிவன் தலைமையில் சைவர்கள், விஷ்ணுவின் தலைமையில் வைஷ்ணவர்கள் என உலகம் முழுக்க உள்ள மதங்களின் தோற்றுவிப்பாளர்களும் அவர்களை பின்பற்றும் மதத்தவர்களுமாக கூட்டம் சென்று கொண்டே இருந்தது. இறுதியாக ஒரு கழுதையின் மீது மிக வயோதிகமான ஒரு நபர் வந்தார். ஆனால் அவருடனோ அவருக்கு பின்னாலோ ஒரு மனிதர் கூட இல்லை. அருகில் இருந்த நபர் உட்பட எல்லோரும் போய்விட்டிருக்கவே அவர் யார் என்று விசாரிக்க ஆள் இல்லாமல் ஞானி அவரிடமே சென்று, நீங்கள் யார் என்று கேட்டார். நான் தான் கடவுள். மனித கூட்டம் மதங்களை பின்பற்றி அவற்றின் பின்னேதான் சென்று கொண்டிருக்கிறது. என்னை பின்பற்றுவதற்கு யாருமே இல்லை. ஞானிக்கு விழிப்பு வந்துவிட்டது. அந்த கனவின் வெளிப்பாடு அவருள் ஆழ்ந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தியது. மறுநாள் காலையில் அவர் தனது சீடர்களிடம் அறிவித்தார், இனி நான் இஸ்லாமியனாக இருக்கப் போவதில்லை, கிறிஸ்தவனாகவும் இருக்கப் போவதில்லை, இந்துவாகவும் இருக்கப் போவதில்லை, எந்த ஒரு மதத்தையும் சார்ந்து இருக்க மாட்டேன். கடவுளை மட்டுமே பின்பற்றுகிறவனாக இருக்கப் போகிறேன். குறைந்தபட்சம் நான் ஒருவனாவது கடவுளை பின்பற்றுகிறவனாக இருந்தால் கடவுள் சற்றேனும் ஆறுதல் அடைவார். இன்னும் நிறையா கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.